அன்பு சவுடால் குரூப் செல்வம் மற்றும் பெரியசாமி அன்பு உள்ளங்கள் கருப்பன் சுப்பிரமணி அன்பு உள்ளங்கள் சார்பாக ரூபாய் 21 அன்பளிப்பு. மணியங்குறிச்சி சார்ந்த அன்பு சகோதரர் சார்பாக நம்ம வருகின்ற பங்குனி 21ஆம் தேதி நம்ம எங்க அப்பா தோப்புப்பட்டி பழனிசாமி அப்பா அவர் அமைப்புல அந்த ஊர்ல ராஜபாட்டு வர ஆமா மணியங்குறிச்சி வருகின்றக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நல்ல ஒரு வரவேற்பு, அந்த வரவேற்பு நன்றியை உங்களை வாழ்த்துவது என்பது என் கடமை. ஆகையினாலே என்னுடைய வாழ்த்து இதோ உங்களுக்காக. அந்த கண்ணனவன் பேரை சொல்லி அவளுக்கு வந்த வள்ளி, கண்ணனின் பேரை சொல்லி காவலுக்கு வந்த வதமா வதமா நாரதனி வதமா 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 நாரதனி வதமா, மக்கள் மனம் போற்றும் நாரதனின் வாழ்த்து, மக்கள் மனம் போற்றும் இந்த நாரதனின் வாழ்த்து. அவள பாடுகின்ற அன்பான பூமகளே, உலோகம் ஓட்டிடவே பொன்மகளே நீ வாழ்க, உலோகம் ஓட்டிடவே பெண்மகளே நீ வாழ்க. தெல்லு தமிழ் சொல்லடித்து தேன்மதுர பாட்டு செய்து, தெல்லு தமிழ் சொல்லடித்து தேன்மதுர பாட்டு செய்து, என்று போல் என்று என்றும் வாழ்கடி கண்ணனவன் பேர் காவலுக்கு வந்த வள்ளி. மாடு சோலையிலே மகிழ்ந்த பொன்மகிழே, தேனாக பேசுகின்ற தென்னவனி திருமகளே, தேனாக பேசுகின்ற தென்னவனி திருமகளே, கையில் கவனெடுத்து காவலுக்கு வந்த பெண்ணே, நல்லவர்கள் வாழ்த்திடவும் நாடு உன்னை போற்றிடவும் என்று போல் என்று என்றும் வாழ்கடி பல்லாண்டு. கண்ணனவன் பேரை சொல்லி காவலுக்கு வந்த வள்ளி, கண்ணனின் பேரை சொல்லி காவலுக்கு வந்த வள்ளி, வதமா வதமா நாரதனி வதமா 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 நாரதனி வதமா, மக்கள் மனம் போற்றும் நாரதனின் வாழ்த்து, மக்கள் மனம் போற்றும் ஜெயமாதவனின் வாழ்த்து. கண்ணனின் பேரை சொல்லி காவலுக்கு வந்த வள்ளி, கண்ணனின் பேரை சொல்லி காவலுக்கு வந்த வள்ளி, ஆகையினை வாழ்க, மகளை வாழ்க, சகல கலைஞானம் பெற்று தாங்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று என் மனமாறு உங்களை வாழ்த்துகிறேன். தவத்துக்கு ஒருவர் தமிழுக்கு இருவர் என்ற வகையிலே தவத்தை ஒருவர் பண்ணணும். தமிழை கற்றறிந்த இருவர்கள் பேசினா தான் அந்த தமிழுக்கே ஒரு சிறப்பு. அதனால உங்களிடத்திலே உங்களை பற்றிய எல்லா விவரமும் எனக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சாலும் கூட உங்கள் வாயிலாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நிறைய விவரங்களை தங்களுக்கு தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காக நான் வந்திருக்கேன். எப்படி கேட்கலாமாமா?
பேச்சுல பல வகையான பேச்சு இருக்கு. விவரமான பேச்சு, வினயமான பேச்சு, குதர்க்கமான பேச்சு, குதூகலமான பேச்சு, ஆணவ பேச்சு, அதிரடி பேச்சு, விவகார பேச்சு, வில்லங்க பேச்சு, வில்லத்தனமான பேச்சு, வெட்டி பேச்சு. இதுல எனக்கு பிடிக்காத பேச்சு இந்த வெட்டி பேச்சு. அதை பேசுறதுனால நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை, மற்றவங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. பேசும் பொழுதே பேச்சுல வல்லினம் மெல்லினம் இருக்கணும். யாமறிந்த மொழிகளிலே இப்படி சொல்லு, சுத்தமா இருந்தாதான் தமிழன்னு சொல்ல முடியும். இது ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன்னா சாமி, ஏற்றம் இறக்கம் இருக்கணும் பேச்சுல. அதுதான் இந்த தமிழுக்கே அழகு. வல்லினம் மெல்லினத்தோட பேசுனாலே தமிழ் அழகா தான் இருக்கும். ஆனா உங்க பேச்சு எப்படி இருக்குன்னா ஆணவம் கலந்த பேச்சா இருக்கு. ஆணவம் கலந்த பேச்சுனா எப்படி பார்க்கறதுக்கு திமிரா இருக்கிற மாதிரி தெரியாது. முகத்தை அப்படியே பச்சை புள்ள மாதிரி ஒரு சில பேரு, ஒண்ணும் விவரம் தெரியாத புள்ள மாதிரி மாதிரி ஒரு சில பேர் அப்படி வச்சுருவாங்க முகத்தை மட்டும். ஆனா பேச்சுல பாத்தீங்கன்னா திமிரு அதிகமா இருக்கும், முகம் மட்டும்தான் அப்படி இருக்கும். அது மாதிரிதான் உங்க பேச்சு கூட அப்படிதான் இருக்கு. வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளி என்ன சொல்லணும்? வாங்க, நல்லா இருக்கீங்களா, உடம்புக்கெல்லாம் சௌரியமா இருக்கா, இப்படி கேட்கணும். அதே வார்த்தைய வாங்க உடம்புக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா நல்லா இருக்குமா? வார்த்தை ஒண்ணுதான், சொல்ற விதத்துல பொருள் மாறிடும். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களை பத்தி எல்லா விவரமும் எங்களுக்கு தெரியும். அங்கன்னா மண்டக்கணும் உங்களுக்கு அதிகம். அதுலயும் ஒன்ற ஒரு சில விவரங்களை கேட்கணும். அதுக்கு அடுத்து சொல்றீங்க பாருங்க, உனக்கு பல விவரங்களை தெரிய வைக்கணும். எனக்கு விவரம் தெரிய வைக்கிற அளவுக்கு நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? என்கிட்ட நின்று பேசுறதுக்கு முதல்ல ஒரு தகுதி வேணும், சரியா? பாவம், நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச சிறுகிற அள்ளி போட்டு கடைஞ்சா சட்டி தூருக்கு கூட காண மாட்டேங்குது. நீர்லாம் எனக்கு விவரம் தெரிய வைக்கிறீங்களாக்க வெக்கமா இல்லை இந்த வசனம் எல்லாம் பேசுறதுக்கு? சிப்பு என்ன வண்டி கிடக்கு, ஒக்க சிரிச்சா வெக்கம் இல்லைன்னு பேசுங்க.
மரத்தை வாச்சிட்டு பாரு, மனிதனை பேச்சிட்டு பாருங்க. எல்லாம் ஒரு அறிவாளியான்னு எதை எப்ப தெரியுமா முடிவு பண்ணணும்? அறிவாளி முட்டாள்னு பேசி அது கொஞ்ச நேரம் இல்லையா, நீண்ட நேரம் பேசி அதில் ஏதும் குறைபாடு இருந்தா இல்ல இவர் அறிவாளி இல்ல போல, இவர் முட்டாள்தனமான விஷயங்கள் நிறைய இருக்கு, அப்ப இவர் முட்டாள். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றின் மிகை நாடி மிக்க கொள்ளல் வள்ளுவர் வாக்கின்படி எப்ப நம்ம இவர் அறிவாளினோ எப்ப இவர் முட்டாள்னு முடிவு பண்ணணும் பேச்சுடைய இறுதியில. ஆனா ரொம்ப அறிவாளியா இருப்ப போல மணி, எவ்வளவு அறிவா நீ பேசிவிட்ட ஆத்தாடி, நான் கூட எவ்வளவு அறிவா இருக்குன்னு நான் யோசிச்சு கூட பார்க்கலாமா? இன்னும் பேச ஆரம்பிக்கவே இல்லை. வாழ்த்துனதுக்கு நன்றிமா, நான் உன்னை வாழ்த்த ஆசைப்படுறேன் சொல்லி பாட்டு பாடிட்டு ஒதுங்கினேன். ஆணவமான பேச்சுன்றா எது ஆணவமான பேச்சு? மத்த பிள்ளைகிட்ட பேசுற மாதிரி வள்ளினா அப்படிதான் மிரட்டுற மாதிரி பேசியிருந்தாவோ இல்ல திமிரா பேசினா பண்ணி சொல்லலாம் ஆணவமான பேச்சு. இன்னொன்னு விஷயங்கள் பேச ஆசைப்படல, விவரம் பேச ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே என்னைய மண்டகனமான பேச்சுன்ற. சரி பரவாயில்ல இருக்கட்டும், மன்னிச்சு விட்டுறேன்.
ஐயா கருங்குளத்தர,
ஆனா சொல்லுங்க மருதம்பட்டி.
ஒரு சில பேர்கிட்ட நீங்க பேசுங்க புரியாம நிப்பாங்க. ஆனா ஒரு ஆளை பார்க்கிற பார்வையிலே அவர் என்ன குணம்னு கண்டுபிடிக்கிறாங்க. நானு நீர் வாயை திறந்து பேசிட்டீரு, உங்க குணம் என்னன்னு எனக்கு தெரியாதா?
அதே வஞ்ச புகழ்ச்சி அணி நிறைய பேர்ட்ட நான் பேசுவேன், புகழ்ற மாதிரியே இருக்கும், ஆனா திட்டிட்டு தான் இருப்பேன். புரியாத நம்ம புகழ்தான் பேசுறாரு போல நினைப்பாங்க. ஆனா உன்னை பொறுத்தவரை அப்படி இல்லாம உண்மையில ஒத்துக்கிறேன். உனக்கு அறிவு வந்து
பெரிய பணக்காரனை பார்த்து சொல்லுவாங்க, ஐயா மனசு கடல் மாதிரியா.
ஐயா நினைப்பேன், ஆகா நம்மள கடல் மாதிரி பறந்ததுன்னு நான் சொல்றாங்க. ஆனா அர்த்தம் அதுவா?
ஆனா அதுக்கு என்ன அர்த்தம்?
கடல்ல இப்ப தண்ணி நிறையாது என்ன ஒண்ணு?
எவ்வளவு தண்ணி கடல்ல கிடந்தாலும் ஒரு வாய் தண்ணியாவது அள்ளி குடிக்க முடியுமா? பணம் மட்டும் இருக்கு, கண் சரியான கஞ்சப்பைய அப்படின்னு சூட்சமா சொல்றாருன்னு அர்த்தம். அப்படி புரிஞ்சு பேசுறாரு நானு.
உன் தொழில் நுணுக்கத்தை நல்லா தெரிஞ்ச வேணாம் சரியா?
உங்க தொழில்நுட்பம் எங்களுக்கும் தெரியும்.
ஆனா உன் திமிர நம்மள்ட்ட காட்டணும்னு நினைக்காது. அது வந்து வேலைக்காக ஒண்ணு. ஏன்னா இது பணம் காட்டு நரி, உன் சலசலப்ப இது அஞ்சாது. அதனால நீ வேற இடத்த பார்த்து நீங்க மிரட்டினா நல்லா இருக்கும்.
நரி பலம் போகுதா இடம் போகுதான்னு பார்க்காதீங்க, முதல்ல உங்களை மேல விழுந்து கடிக்காம போகுதான்னு பாருங்க.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு. இதுல ஊழைக்கிட்டு தான் வருவான்னா பல்ல பிடிச்சி ஒரு வெட்டின்னு புடுங்க வேண்டியதான்.
போட்டன்னு வச்சுக்க உடனே என்ன?
நேத்து பேச மாட்டேங்கிற இன்னும் சிரிக்கிறியா? நானா அது சட்டியில சட்டி தூர் கூட காண மாட்டேமா.
ஆமா.
ஒத்துக்கிறேன். உங்க அனுபவத்தோட பார்த்தா நான் நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு உனக்கு சிரிக்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கங்க. அதோட
ஆனா எனக்கெல்லாம் நீ யார் தெரியுமா?
யாரு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பேய வச்ச மழை உடைச்ச காலாணி எல்லாம்
நான் வரல பக்கம் உங்க பக்கத்து வீட்டுக்காரரு,
இந்திர எழுத்து விட்டுக்காரவங்க.
பெரிய ஒட்ட கூட்டத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரர் நினைப்போம் உமக்கு.
ஏன் உனக்கு என்ன கம்பர் வீட்டுக்கு கட்டு தரணும் உனக்கு தான் நினைப்பு இருக்காமா?
பெரிய காரைக்கால் மாதிரி கடுக்காச்சார் கொடுத்தவங்க நினைப்போம் உமக்கு.
ஏன் காலமேக போன பிறகு எழுத்தாணி நீ கொடுத்துட்டு வந்தியா?
பெரிய கவி சக்கரவர்த்திக்கே கவி எழுத சொல்லி கொடுத்தவர் நினைப்போம் உமக்கு.
ஆமா, இளங்கோவடிகள் இப்படித்தான் சிலப்பதிகாரத்துல நீ தானே எழுதி கொடுத்து வந்திருக்க.
கால நேரத்தை கழிச்சேன் காவடி எடுத்த கதையா இருக்கும் கதை.
அது வேலு வேலு ஏறி வேலியில என்ன கதையாகிறாம அது என்ன ஆளான்னு கேட்கிற, என்ன இந்த விவரம் கேட்கிற அளவுக்கு நீ என்ன பெரிய ஆளா?
பேச்சா ஐயா நான் கேட்கிறேன், நான் எத்தனை விவரம் வேணாலும் கேட்பேன், பதில் உங்களால சொல்ல முடியுமா?
அதை பத்தி நீ கவலைப்படாத.
அசிங்கப்பட்டு போயிருவீங்க, ஜாக்கிரதை.
ஆடு நனைதேன்னு ஓனாய் ஒண்ணும் வருத்தப்பட வேணாம். என் பேரை காப்பாத்தி எனக்கு தெரியும். முதல்ல ஏன் உன் பேரை என்ன கிட்ட நீ காப்பாத்தியான்னு நல்லா யோசிச்சுக்க. ஏன்னா ஒருவேளை நீ கேட்டு எனக்கு தெரியலன்னா கூட என்ன சொல்லுவாங்க, நேற்று வந்த பையன் பரவாயில்ல பிரச்சனை இல்லை விட்டுருவாங்க. ஆனா ஒருவேளை நான் கேட்டு உனக்கு தெரியல செய்வேன். இது வரைக்கும் வாங்குற பேர் அது எப்படி லேடி சூப்பர் ஸ்டார் வாங்கின பேர்லாம் தன் காத்தோட பறந்து போயிடும். நம்ம பேசுற கொஞ்சம் சுதாரிப்பா நீ பேசிக்க சரியா?
உங்களுக்கு யாரும் கை தட்டக்கூடாது.
அது நல்லது உனக்கு.
ஏ யார் அது? ஏன் உன் கண்ணுக்கு தூக்கமே வராத, போய் தூங்கி தொலை முதல்ல.
ஆர்வ கோளாறு இருக்கலாம்.
சரி,
இவ்வளவு ஆர்வமா உனக்கு?
நல்லா இருக்கு பேச்சு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. என்னைய காப்பாத்தி எனக்கு தெரியும். முதல்ல என்கிட்ட இருந்து தப்பிச்சு போறது நீங்க பாருங்க. நான் கேட்கிறேன், எங்க இருந்து வர்றீங்க நீங்க?
தெரியாதா எங்க இருந்து வந்துடுறேன்?
எனக்கு தெரியும். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
தேவலோகத்துல வந்ததா?
தேவலோகத்தில் நடந்த விஷயங்கள் எதாவது கேட்டான்னு சொல்லுவீங்களா?
ஏன் நீ எங்க இருந்து வர?
நான் பூலோகத்துல வேள்விமலை சார்ல இருந்து வெளியே வர்றேன்.
இங்க நடத்த சபை.
ஆமா,
இப்ப இங்க என்ன விஷயம் எது கேட்டா நீ சொல்லுவியாமா?
நான் சொல்லுவேன், நீங்க சொல்லுவீங்களா?
சொல்லுவியா? சொல்லுவேன்னு சொல்ல மாட்டேன், முடிஞ்சு போச்சு.
அதோட விடுங்க பேச்ச.
சரி நான் சொல்றேன்.
சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன், அறுத்து அடிச்சு கலந்து வீட்டுல போட்டு சமைச்சு சாப்பிட்டேன்னு எனக்கு பிடிக்காது.
கேட்கறதுக்கு பதில் சொல்றேன் சரியா?
உங்க தேவலோகத்துல தேவர்களுக்கு குறி யாரு?
ஏன் ஒரு பிரகஸ்பதி, அவன் தேவேந்திரன், அவன் சுக்கராச்சாரியார், அவன் விரிச பெருமா, 4 பேரும் 6 சாஸ்திரம், 18, 64, 32, 28, 4, 14, 4 தான்.
தேவர்களுக்கு தலைவன் யாரு? அசுரர்களுக்கு குறி யாரு? அசுரர்களுக்கு தலைவன் யாரு? வேதத்துல, சாஸ்திரத்துல, புராணத்துல, கலைகளத்துல, தர்மங்களத்துல, ஆகமங்களத்துல, உபவேதங்களத்துல, உலகங்களத்துல, யுகங்களத்துல, அப்படி என் வேகத்துக்கு ஈடு கொடுக்கணும்.
என்ன வேகமான இந்த வண்டி வந்துடும், கவலைப்பட வேணாம்.
ஏன்னா நீர் சந்திச்ச வண்டியெல்லாம் 45 50 தான் போகும். இது 100ல போற வண்டி. கவனம்.
பார்த்து பின்னாடி 108 வந்துடாம அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மித வேகமாயே போய்க்குங்க, இதான் உங்க உடம்புக்கு நல்லது.
ஒரு பிள்ளை கை தட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரியா? அப்படி ஒருவேளை தட்டணும்னா எனக்கு மட்டும்தான் தட்டணும். நான்லாம் எந்த ஊருக்கு போனாலும் சரி, ஒண்ணு நான் ஜெயிக்கணும், இல்லையா நான் தான் ஜெயிக்கணும். எந்த பக்கம் பார்த்தாலும் வெற்றி நமக்கு தான் இருக்கும். உங்க தேவலோகத்துல ஒவ்வொருத்தருக்கும் வேலை இருக்கு.
இருக்க படைக்கிறது, அழிக்கிறது, காக்கிறது, கல்வி, செல்வம், வீரம், காத்து, தண்ணி, உயிரை பிடிக்கிறது, கலக்கலக்கிறது.
உங்க அப்பா பிரம்மனுக்கு என்ன வேலை? சிவனுக்கு, மகாவிஷ்ணுக்கு, கலைவாணிக்கு, லட்சுமிக்கு, சக்திக்கு, வாயுவுக்கு, வருணனுக்கு, யமனுக்கு, சித்திரகுப்தனுக்கு. அப்படி நான் 100ல போனா நீங்க என்ன பண்ணுவீங்க
நான் வந்துருவேன், நீ 100ல போகாத, பின்னாடி 108 வந்து அள்ளிட்டு போயிடும்.
அப்படின்னு நீங்க சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாம் சந்தோஷம் தாங்க முடியல. 108 வந்து அள்ளிட்டு போயிருக்குன்னு சொன்ன உடனே பொண்டாட்டி புருஷன்கிட்ட சொல்லுவேன், வேண்டாம் ஐயா, அந்த ஆளை பார்த்தா கலாவணி பையன் மாதிரி இருக்கு, காசை கொடுக்காதம்பா, கொடுத்துருவாரு. அப்ப மாமியார் கிட்ட சொல்லு, அப்பவே சொன்னேன் இந்த மனுஷன் கேட்கல அப்படின்னு. அதுக்கு இந்த கிழவிங்க எல்லாம் ஒரு வசனம் சொல்லுவாங்க பாத்திருக்கீங்களா? வாய்க்கால கிட்ட கழுதைய அது ஓக்களை தாண்டி விட்டு திருப்பணும். கொடுத்து பார்த்துட்டு அப்புறம் ஒரு தடவை அடிபட்டாங்க, அதுக்கப்புறம் திருந்திடுவேன் என் பிள்ளை அப்படின்னு சொல்லுவா ஆத்தா. தானே கதை. இப்ப சாமியார் கதையும் அப்படித்தான் இருக்கு. 10, 20, 30, 40, 50ன்னா வேகம். அதனால நான் வேகமா பேசுற ஆளு, 100ல கூட போவேன், அந்த வேகத்துக்கு ஈடு கொடுத்து பேசுவேன் நான் சொன்னேன். 108 வந்துடாமன்னு சொன்னீங்கல்ல, 108க்கு நாரதருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இப்பெல்லாம் கை தட்ட மாட்டீங்களா? நியாயம் இங்க ஆம்பளை பொம்பளைங்கிற பாகுபாடு கிடையாது, அறிவுக்கு தானே வேலை. நான் கேட்கிற நியாயம் என்ன? வரிச்சூர் பழனியப்பா அப்பா காலத்துல இருந்து நான் நாடகம் பார்த்துட்டு இருக்கீங்க.
எதிரி இருக்கு.
அவர் தான் எங்க அண்ணன் முத்தப்பா சொல்லுவார் ரொம்ப அழகா, இந்த நாரதருடைய கதாபாத்திரம் இந்த நிலைநிறுத்திய பெருமை வரிச்சூர் பழனியப்பா அப்பாவை சாரும். அதுக்கப்புறம் நிறைய பேர் பாதுகாத்து வந்தாங்க. சரி, அதானே உண்மை. இப்ப இந்த இவங்களுக்கு வேற little super star Karungulam Jayamadhavan அப்படிங்கிற மட்டும் இனிக்குது. எங்களுக்கு லேடி சூப்பர் ஸ்டார் பேர் வச்சா புளிக்குதும் நமக்கு.
ஆமா, அது வேறம்மா. வரும்பொழுது இவ்வளவு உயரத்துல வந்தேன் 11 வயசுல, சின்ன பிள்ளை வந்தாலும் ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அதுக்காக இந்த மேடை வந்து வயசோ உயரமோ கணக்கு இல்ல, அறிவுக்கு தான் வேலை. நீ அதெல்லாம் குறைவா நீ தாராளமா பேசு, ஒத்துக்கிறேன்.
இத வந்து ஒரு நீதிமன்றமா நான் நினைக்கிறேன்.
நினைக்காத, நீதிமன்றம் தான் இது.
நீதிமன்றத்துல பார்வையாளர்கள், ஒரு ஆண் வழக்கறிஞர் வாதாடுறாரு, ஒரு பெண் வழக்கறிஞர் வாதாடிட்டு இருக்காங்க. அப்ப யாரு சிறப்பா வாதாடுறாங்கன்னு அவங்க கை தட்டணும்ல, அதான் நீதிமன்றம். நான் கேட்ட கேள்வி சரியா இருந்தா கை தட்டுங்க. 108 எப்ப வந்தது? நாரதர் எப்ப உள்ளாள்?
நீ என்னமா ஊர்லயே வம்பிழுத்து விட்டுட்டு இருக்க, என்ன உனக்கு பிரச்சனை? இங்க கேளு.
நான் கேட்கிற நியாயம் பண்ணுங்க,
நமக்கும் ஒரு எதிரி இருக்குப்பா.
விளக்கத்தை சொல்லியா
எப்படி எனக்கு கைதட்ட வரை எனக்கு எதிரியை மாத்திவிட்ட. நான் நல்லா
என் பக்கம் திருப்பம் இல்ல.
இருக்கடா. இருந்தாலும் கதையை இப்படி கதை நடக்கணும் இல்லையா?
இங்க வருங்க,
கொண்டு வீடு கண்டு மொழி. ஏய் என்னப்பா வாசிங்கப்பா,
சாமி பாட்டை பாடுறதுனால நான் தடுக்கிறேன்னு தவிர தயவு செய்து நினைக்க வேணாம். இந்த தொழில் நுணுக்கம், இது வந்து இந்த தொழில் நுணுக்கத்தை அந்த சூப்பர் ஸ்டார் இருந்தார் பாருங்க, யாரு?
என்ன தொழில் நுணுக்கம்?
எங்க அண்ணன் மாஸ்டர் முத்தப்பா.
மாமே
அவர்கிட்டே அந்த தொழில் நுணுக்கத்தை நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். என்னன்னா, நிறைய படிச்சவர், திடீர்னு படிச்ச விஷயம் திடீர்னு ஞாபகத்துக்கு வராது. பொய்ய சொன்னாலும் பொருத்தமா சொல்லணும்ல. அதுக்கு என்ன பண்ணுவாருன்னா, இயல் இசை நாடகம், பேச்சு மட்டும் இருக்கக்கூடாது, அதை பாட்டு கலக்கணும் அப்படின்னு ஒரு பாட்டை பாடிக்கிட்டே அதுக்கு என்ன பதில் யோசிப்பாரு. இது ஒரு தொழில் நுணுக்கம். அந்த சூப்பர் ஸ்டார்கிட்டே பார்த்துட்டா நீங்க அந்த பாட்டை பாடி லிட்டில் சூப்பர் ஸ்டார்
அவர்லாம் ஆலமரம் மாதிரி, நாங்கள் உள்ள சின்ன விழுதுகள் தான். அதனால ரொம்ப ஒப்பீடெல்லாம் தேவையில்லை.
108க்கும் உமக்கு என்ன
சரி, ஒரு வண்டி நீங்க கேட்குற நியாயம் விஷயம் தான்.
உண்மையிலே உங்களை சந்தோஷமா இருந்தது எனக்கு.
என்ன
எங்க அண்ணன் முத்தப்பா அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, அவருடைய ரசிகர்கள் இங்க அதிக பேர் இருக்காங்க. அவரெல்லாம் இரவா புகழ் படைத்தவர். அவரெல்லாம் இன்னும் சாகல. எப்ப முத்தப்பா சொன்ன எத்தனை பேர் கை தட்டாங்களோ அத்தனை பேர் மனசுலையும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காரு இன்னும் அவர்.
எல்லாரும் மனசு
நீங்க ஒரு பாட்டு முதல்ல வெளியில வரும்பொழுதே பாடி வந்தீங்க, திருமாலன் மலர்பதமே தினம் தினம் நினை மனமேங்கிற பாடலை அன்னை மாஸ்டர் முத்தப்பா தான் பாடுவார். அவருடைய பேசும்பொழுது மெய் சிலிர்க்குது, அவ்வளவு பெரிய அறிவாளி. அந்த பாட்டை நீங்க பாடினதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வாழ்த்துக்கள். இந்த கலை உலகத்துல நீண்ட நாள் நீங்க வாழணும், என்னுடைய ஆசீர்வாதம். உங்களோட வயசுல மூத்தவங்கிற முறையில சொல்றேன். ஆனா அதுக்காக வேண்டி இடத்துக்கு என் குருநாதரே வந்து நின்று கட்டையை புடிச்சிட்டு வெளியில வந்தாலும் அந்த ஆளையும் கேள்வி கேட்பேன். அது என் பிறவி குணம். எதுல வேணாலும் விட்டு கொடுக்கலாம், தொழில விட்டு கொடுக்க கூடாது. 108ன்னு எதுக்கு சொன்னீங்க? பதில் சொல்லுங்க.
முத்தப்பா மாமா ஞாபகப்படுத்துறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வர்ற மேடையில் மாமா இறக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஆழி துயில் வாசா அலைமகள் மயில் நேசான்னு ஒரு பாட்டு தான் பாடிட்டு இருப்பேன் ஒரு 8-9 வருஷமாவே. ஆனா இந்த பாடல அதுக்கப்புறம் யாரு பாட, மாமா இறந்த பிறகு அவர் மட்டும் அந்த பாட்டு பாடுவார், அதுக்கப்புறம் யாரும் பாடல. ஆனா ஒவ்வொரு தடவை எப்படியும் திருமால் மலர்பதமே ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பா அவர் ஞாபகம் வரும். ஏன்னா நமக்கு இந்த வாழ்க்கை பிச்சையா போடுவார் அவர் தான். தினமாச்சும் ஒரு நேரமாச்சும் அவர் நினைப்பு வருமா இல்லையா? அதுக்காக கண்டிப்பா அந்த பாடல் தெரியுதா தெரியல, அவரளவுக்கு பாட முடியாதுன்னா கூட அவரை ஞாபகமாச்சும் பாடுவேன்னு பாடிட்டு இருக்கேன். அந்த வாழ்த்துக்கு முதல் நன்றி. ஆனா அவர் அளவுக்கு திறமையான பண்ண முடியுமான்னு அது முடியாத விஷயம் இல்லை. முயற்சி வேணா பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா கேட்டிருக்கீங்க நியாயமான விஷயம். ஒரு சபையில சொன்னா விளக்கம் சொல்லணும், அது ரொம்ப முக்கியமானது.
ஆமா,
பொருத்தமா விளக்கம் சொல்லணும்.
ஏன்னா வரிச்சூர் பழனியப்பா ஜாதியில பண்டாரம். அந்த அவரை எதிர்த்து பேசின முதல் பெண்மணி சித்ரா தேவின்னு ஒரு அம்மா. அதுக்கு முன்னாடி உள்ள வள்ளி எல்லாம் பேச தெரியாது, பாடல்கள் மட்டும்தான். அவங்க எல்லாம் பாட்டுதான். அதுக்கப்புறம் பேச்சு தர்க்கம்னு அவரை எதிர்த்து பேசுறது சித்ரா தேவி அம்மா முதல். அதுக்கப்புறம் தான் அந்த வள்ளியை போறான்.
சரி,
அவரு கோபத்துல அந்த அம்மா அவர் மேல உள்ள கோபத்துல போயா பண்டாரன் உன் லட்சணம் தெரியாது அப்படின்றுச்சு ஒரு வார்த்தை. சுருக்குன்னு கோபம் வந்துருச்சு அவருக்கு. ஜாதியை சொன்ன உடனே பண்டாரம்னு எதுக்கு சொன்னேன்? சபையில ஒரு வார்த்தை சொன்னா விளக்கம் சொல்லி ஆகணும். ஒண்ணு பதில சொல்லு, இல்லை உள்ள போகணும் அப்படின்ட்டாரு. பிரச்சனை வந்துருச்சு. நான் பார்க்கல, பார்த்த பெரியவங்க எனக்கு சொன்னது விஷயம். அப்ப அந்த அம்மா எப்படி விளக்கம் கொடுத்தாங்கன்னா, பண்டாரம்னு ஜாதியை பத்தி பேசுறாள் நான் கிடையாதுங்க. பண்டாரங்கிற வார்த்தையை புரிங்க. பண் கூட்டல் ஆரம். பண் என்றால் பாடல்னு அர்த்தம், ஆரம் என்றால் மாலைன்னு அர்த்தம். பாடலை பாமாலையாக பாடி வருபவரே பாட்டுக்கு நாரதர் நீங்க தானே அப்படின்னு உங்களை சூட்சமா பண்டாரம்னு சொன்னேன் அப்படின்னு விளக்கம் கொடுத்து அன்னைக்கு கை தட்டு வாங்கினாங்க அப்ப உள்ள ரசிகர்கள்ட்ட. அது போல சபைக்கு வந்துட்டா விளக்கம் சொல்லணும். 108ன்னு சொல்லலாமா நாரதர்? மன்னிப்பு இல்லையா முதல்ல?
ஏமா அதுக்கு நான் வண்டு வழியில் பாடி யோசிச்சிருந்தா கூட கொஞ்ச நேரம் தான் யோசிச்சிருப்பேன். இவ்வளவு நேரம் கதையை சொல்லி நல்லா யோசிக்கிட்டு இருக்கேன்.
இது ஐயோ, அவங்கள பத்தி பெருமையா பேசுறோம்னு சொல்லி இப்படி ஆகி போச்சு.
சரி பரவாயில்ல, அதை பத்தி பிரச்சனை இல்லை. வண்டி 100ல போனா ஏத்துக்கலாம். ஏன்னா 30 40 40 போனா மிக நன்று, 60ல போனா ஆபத்து, 100ல போனா மிக ஆபத்துன்னு ஒரு பழமொழி இருக்கப்ப எந்த எந்த வேகத்தை போனா அந்த வண்டி வந்துரும்னு அருமையா சொன்னீங்க.
ஆமா,
100ல போலாம்னு. ஏன் நாரத நான் 108 சொல்லக்கூடாதா?
சரி, எப்படி சொல்லுவீங்க?
யாரோட சொன்னா சொல்லக்கூடாதுன்னு சொல்லலாம். யார் சொன்னா சொல்லக்கூடாதுன்னு சொல்லலாம்.
சொல்லலாம்.
தான் நீங்க கேட்கலாம். 108 எப்போ வந்துச்சு நாரதர்
இங்க நமக்கு ஆள் இருக்கு, கவனம், சொல்லக்கூடாது.
என்னன்னு விளக்கம் சொல்லிட்டா உனக்கு ஒரு ஓட்டு விழுதுன்னு சந்தோஷப்படாத, கள்ள ஓட்டு அப்படியே டெபாசிட் காலி பண்ணிடுவேன்.
108
சொல்லலாம்னு சொல்றேன், ஏத்துக்கலாம். அது ஏத்துக்கிற மாதிரி சொல்லணும்.
ஒரு ஓட்டு தோத்து போற ஆளெல்லாம் இருக்கு.
ஆனா ஒரே ஒரு ஓட்டு மட்டும் வாங்கி ஜெயிக்க முடியாது.
அத போல நீங்க கவனமா
அதை யோசிக்கணுமா நீங்க?
பாருங்க.
இப்ப படைத்தல், காத்தல், அழித்தல் முத்தொழில் இருக்கு.
ஆமா, படைக்கிறது பிரம்மனுடைய வேலை, காக்கிறது மகாவிஷ்ணுடைய வேலை, சிவனோட வேலை.
படைக்கிறது யார் வேலை? காக்கிறது, அழிக்கிறது ஒவ்வொருத்தரும் ஒரு வேலை.
ஆமா
நீ சொல்ற மாதிரி ஒரு வண்டி வேகமா 100ல போச்சுன்னா ஆபத்து தானே, விபத்து ஏற்படும்ல.
ஆமா, ஏற்படும்.
அப்ப ஆபத்து 100ல போனோம், ஆபத்து பாண்டவன் அனாத் ரட்சகன் யார சொல்றோம்?
அது மகாவிஷ்ணுவை சொல்றோம்.
அப்ப வேகமா போறவனை காப்பாத்துறது இவர் வேலை தானே.
ஆமா, மகாவிஷ்ணுவோட வேலை.
யார் வேலை? ஆபத்துக்கு காப்பாத்துற மகாவிஷ்ணுவோட வேலை தான் அது காப்பாத்துறது.
ஆமா ஆமா,
அப்படிப்பட்ட மகாவிஷ்ணுவுக்கு எத்தனை திவ்ய ஸ்தலங்கள்?
திவ்ய ஸ்தலங்கள் 108.
காக்கிறதே மகாவிஷ்ணு தானே. வண்டி ஆபத்துல போக வேகமா போனா ஆபத்து தானே. அதனால தான் சொல்றேன், 108 மந்திரங்களை கொண்ட திவ்ய ஸ்தலங்களை கொண்ட மகாவிஷ்ணு வந்து காப்பாத்துறவாருமா. அதை 108 பின்னாடி வரும், நீ கவலைப்படாம பேசுன்னு சூசனமா சொன்னேன்.
இன்னும் அம்புட்டு ஓட்டை உம்ம பக்கம் திருப்பிட்டு இருப்ப,
இதை என்ன நீங்க குறை கண்டுபிடிச்சீங்க?
உங்களை அசிங்கப்படுத்தாம உள்ள போக மாட்டேன்.
ஆனா நல்லா மண்டையெல்லாம் சுத்த அப்படி வேலைக்கு வேலை கொடுக்குறமா, அதுவே சந்தோஷம். கதை பாடல் பாடணும் இல்லையா, அது ஒரு குறையா இருந்துடக்கூடாது.
அது புண்ணியம்
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே
பட்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே.
நீ பதிருக்கும் நாடு சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு அது மலைநாடு சுவாமி.
நாடு உங்க பேரு வந்திருக்குது.
தொண்டை நாடு, பள்ளி, காவல்.
அந்த தினமும் அரோகரா அரோகரான்னு சொன்ன மாதிரி தெரிஞ்சே.
ஆமா, அரோகரான் தான் சொல்றேன்.
ஏன் சொல்றீங்க?
நீங்க மட்டும் கோயிந்தா கோயிந்தாங்கிறீங்க.
நான் நாராயணன் சொல்லுவேங்க. கோவிந்தான்னு கோவிந்தாவா போயிடக்கூடாதுல்ல. ஓம் நமோ நாராயணன் மந்திரத்தை நான் சொல்றேன்.
ரெண்டு ஒண்ணுதானே. அவருக்கு அந்த பேர் உண்டு இல்ல.
அஷ்டாட்சர மந்திரம். நீங்க சொல்றது
ஆமா, நான் ஆறு எழுத்து மந்திரம்.
சடாட்சர மந்திரமா?
ஆமா, சரவண பவ.
முருகனை கும்பிடுறீங்க.
ஆமா.
அது நடைமுறை வாழ்க்கையிலே மிகப்பெரிய முருக பக்தி, கதை முறைப்படி முருக பக்தி.
ஆ. ஆமா.
ஒரு முருகன் கோயில்மா, எல்லா கோயிலும் போயிருப்பீங்க நினைக்கிறேன்.
ஆ. ஆ.
ஒரு கோயில் போறோம்னா ஒரு கோயிலுடைய வடிவமைப்பு ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆ. ஆ.
ஏன்னா எல்லா கோயிலையும் விட வித்தியாசமா நில கீழே விழுகாத வகையில் அமைக்கப்பட்டதால இன்னைக்கு தஞ்சை பெரிய கோவில உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கு.
ஆ. ஆ. ஆமா.
ஒரு கோயிலுடைய அமைப்புன்றது ரொம்ப முக்கியம்.
ஆ.
ஆனா பாருங்க, அந்த கோயிலுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அஸ்திவாரம் போட்டாங்க தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும். கோயிலோட உயரம் 214 அடி உயரம், உயிர்மை எடுத்த கணக்கு வந்துச்சு, எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆ. ஆ.
ஆனா அவ்வளவு பெரிய உயரம் உள்ள கோயில், ஆனா அதுக்கு அஸ்திவாரம் எத்தனை அடி போட்டாங்க தெரியுமா?
நீங்க என்ன முடிவோட வந்திருக்கீங்க? இந்த பிள்ளைகிட்ட இல்ல, இந்த ராமாயண மகாபாரதம் படிச்சு இல்ல.
முடிவுலாம் இல்ல. ஏன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குவா, ஒண்ணு நம்ம பலத்தை ஜெயிக்கணும், இல்ல எதிரான பலவீனத்தை எதுன்னு கண்டுபிடிக்கணும். ஒன்னெல்லாம் ராமாயண மகாபாரதம் பேசி மிச்சம் கொண்டு போக முடியாது.
ஆ.
ஏன்னா நான் முத்தப்பா மாமாட்ட பேசி பார்த்துருக்கேன், வருவான் மாமாவோட பார்த்துருக்கேன், நல்லா நிறைய ராமாயண மகாபாரதம் படிச்சிருக்கேன்.
ஆ.
நமக்கு இது என்ன, நமக்கு சரித்திரம், இலக்கியம், வரலாறு, இது நமக்கு பிளஸ் பாயிண்ட். அப்ப அதை தானே பேசணும்.
ஆ. ஆ.
சொல்லு, இது இப்ப வரலாறு
இப்ப எத்தனை பழனி மலையில எத்தனை படின்னு படிச்சிருக்கா? இப்ப தஞ்சாவூர் பெரிய கோயில் எத்தனை அடி உயரம்னு படிச்சிருக்கான். இவர் அதையெல்லாம் விட்டு விட்டு வேணும்னு எப்படி கேட்கிறாருங்க? அஸ்திவாரம் எத்தனை எத்தனை போட்டாங்களா? இதெல்லாம என் கணக்கு புத்தகத்துல போட்டு வச்சிருப்பாங்க.
பாருங்க, நல்லா யோசிக்கணும். இது புத்தகத்தை